பார்ட் 2 படங்களை பல இயக்குநர்கள் தங்களுடைய அடுத்த ஒரு கம்பேக் படமாக அறிவிப்பாங்க. ஆனால் அந்த படங்கள் மண்ணைக்கவும் ஒரு சில படங்கள் தான் ஹிட் ஆகும். காஞ்சனா 2 மாதிரி, அரண்மனை 2 மாதிரி, அப்புறம் பாகுபலி 2 மாதிரி, சிங்கம் 2 மாதிரி இப்படி சொல்லிட்டு போகலாம். ஆனால் பெரும்பாலும் தோல்வி அடைஞ்சிருக்குது. ஆனால் ஒரு இயக்குனர் பார்த்தீங்கன்னா தன்னுடைய அடுத்தடுத்த படங்களே இரண்டாம் பாகம் அப்படிங்கிற ஒரு ஆச்சரியத்தை வந்து வச்சிருக்காரு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா யாரை சொல்கிறோன்னா நம்ம லோகேஷ் கனகராஜை தான் சொல்கிறோம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அவருடைய லைனப் படங்கள் எல்லாமே தெரிஞ்சோ தெரியாமலோ பார்ட் 2 படங்களாகவே அமைஞ்சிருச்சு. இப்போ வந்து கூலி படத்தை இயக்கிட்டு இருக்காரு. இந்த படம் ஆகஸ்ட் 16ஆம் தேதி உலகம் முழுக்க ரிலீஸ் ஆக போகுது. இப்போ இந்த படத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா லோகேஷ் கனகராஜ் எடுக்க போகிறது Kaithi 2. நம்ம கார்த்தியை வச்சு அவர் எடுத்த கைதி முதல் பாகம் 100 கோடிக்கு மேலே வசூல், வேற லெவல் பிளாக் பஸ்டர். ஸோ அந்த படத்தோட இரண்டாம் பாகத்தான் இயக்க போகிறார். இப்போ அவரே சொல்கிறாரு, அடுத்தடுத்து உங்கள் லைனப்பில் என்ன அப்படிங்கும்போது நான் வந்து Kaithi 2 பண்ண போகிறேன், அதை முடிச்சுட்டு வந்து கமல் சார் கூட விக்ரம் 2 பண்ண போகிறேன். அதாவது அதோட பேர் விக்ரம் 3 தான். ஏன்னா முதல் எடுத்தது விக்ரம் 2 கணக்கு வச்சா இது விக்ரம் 3. பட் இதை விக்ரம்னு நினச்சா அவர் அடுத்து இயக்க போகிறது விக்ரம் 2. ஆக மொத்தம் என்னன்னா அதோடைய அடுத்த பாகம் தான், கிட்டத்தட்ட இரண்டாம் பாகம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து சொன்ன மாதிரி லியோ 2 எனக்கு ஐடியா இருக்குது, மாஸ்டர் 2 ப்ராப்பராகவே நான் ஐடியா வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி ஓப்பனாகவே சொல்லியிருக்காரு. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். லோகேஷ் கனகராஜோட அடுத்தடுத்து படங்கள் எல்லாமே பார்ட் 2 தான். இப்போ ஒரு இயக்குனர் பார்ட் 2 எடுத்தாவே அந்த பார்ட் 1க்கும் பார்ட் 2க்கும் மினிமம் பார்த்தீங்கன்னா 5 வருஷம், 3 வருஷம், 10 வருஷம், ஏன் இந்தியன் 2ல பார்க்கும்போது 27 வருஷம் கூட கேப் விட்டுருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மிகப்பெரிய பாதகமாக தான் அமைஞ்சிருக்குது ஏதோ ஒரு படம் எடுக்கும்போது. ஆனால் நம்ம லோகேஷ் அவர்கள் இனி எடுக்க போகிறது எல்லாமே ஆல்மோஸ்ட் பார்ட் 2 படங்கள் அப்படிங்கிறதால வந்து இது எந்த அளவுக்கு வந்து சாத்தியம்? ஏன்னா விக்ரம் 2வும் கைதி 2வும் கூட ஏற்கனவே அவர் ஸ்கிரிப்ட் பண்ணி வச்சிட்டாரு, அதை கூட நம்பலாம். ஆனால் அவர் சொன்ன லியோ 2 மாஸ்டர் 2 தான் எல்லோருக்கும் பயங்கரமான ஒரு வயிற்றுல புளியை கரைச்சிருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுது. லோகேஷ் கனகராஜ் அவர்கள் இந்த எல்லா படங்களோட பார்ட் 2யும் அவர் சொன்ன மாதிரியே எடுப்பாரா, முடிப்பாரா, வெற்றி பெற வைப்பாரா அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.